தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தற்போது தீவிர அரசியலில் இறங்கியிருக்கிறார். தனது கடைசி படத்தை முடித்துள்ள அவர் அடுத்த மாதத்திலிருந்து கள அரசியல் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் விஜய் எங்கு போட்டியிடப் போகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது அங்கெல்லாம் அவரது செல்வாக்கு குறித்து ரகசிய கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்கின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். தமிழக அரசியலில் புதிய வரவாக விஜய் வந்திருக்கிறார். நடிகராக இருந்து ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி தற்போது அரசியல் கட்சியாக உருவாக்கியிருக்கிறார். தமிழகம் முழுவதும் நூற்று இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு இருக்கின்றனர். தொடர்ந்து மாநகரம், நகரம், ஒன்றிய அளவிலான நிர்வாகிகளும் சார்பு அணி நிர்வாகிகளும் நியமனம் செய்யப்பட இருக்கின்றனர். ஒர்க் ஃப்ரம் ஹோம் விமர்சனம் எழுந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பரந்தூர் விமான நிலைய போராட்ட குழுவினரை சந்தித்தது. கோவையில் பிரம்மாண்டமான பூத் கமிட்டி ஏஜென்ட் ஆலோசனை கூட்டம் என மாஸ் காட்டினார். தொடர்ந்து ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள திண்டுக்கல் செல்லும் வழியில் மதுரைக்கு வந்த விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதை பார்த்து அதிமுகவும் திமுகவும் சற்று மிரண்டு போனது உண்மைதான். மதுரையும் கோவையும் திண்டுக்கல்லும் கொடுத்த வரவேற்பை கண்டு உற்சாகமடைந்த விஜய் அடுத்ததாக காஞ்சிபுரம், மதுரை, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் பூத் கமிட்டி ஏஜென்ட் ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் தனியே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க நவம்பர் மாத இறுதியிலிருந்து தமிழகம் முழுவதும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தொடர்ந்து தேர்தல் நடக்கும் போதும் ஒவ்வொரு தொகுதியிலும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கான பிரச்சார வியூகங்கள் விஜயின் பயணத்திட்டம் தற்போதே தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. விஜயை பொறுத்தவரை we sentiment அவருக்கு இருக்கிறது. விஜய் வெற்றி கழகம் விக்கிரவாண்டி மாநாடு என விஜய் தனது முதல் பயணத்தை வி என எழுத்தில் தொடங்கும் பகுதிகளில் இருந்தே ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் விஜய் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம், விக்கிரவாண்டி, விருதுநகர், வேதாரண்யம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் ஏதாவது ஒன்றில் போட்டியிடுவது உறுதி என்கின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். இதை அடுத்து நான்கு தொகுதிகளிலும் விஜயின் செல்வாக்கு குறித்து ஆதவ் அர்ஜுனாவின் குழுவினர் ஆய்வில் இறங்கி உள்ளனர். பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், வியாபாரிகள் ஆகியோரிடம் கருத்து கேட்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் பதினெட்டு முதல் முப்பது வயது, முப்பது முதல் நாற்பது வயது, நாற்பது முதல் அறுபது வயது என வயது வித்தியாச ரீதியிலும், சாதி, சமுதாயம் ரீதியிலும், பொருளாதார ரீதியிலும் பல்வேறு குழுக்களிடம் விஜய் டீம் சர்வே எடுத்து வருகிறது. இதில் விழுப்புரம், விக்கிரவாண்டி, வேதாரண்யம் ஆகிய மூன்று தொகுதிகளில் விஜய்க்கு அதிக செல்வாக்கு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த மூன்று தொகுதிகளில் நிச்சயம் ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடுவது உறுதி என்கின்றனர். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.